நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற மேட்டுப்பாளையம் பக்கத்தில் செயல்படுற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க தேங்காய்ங்க, தேங்காய் தொட்டி, கொப்பரை தேங்காய் இந்த மூணுமே ஏலம் நடக்குங்க. 15-10-2025 அன்னைக்குங்க நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 23,621 தேங்காய் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் தேங்காய் தரத்துக்கு சைஸ்க்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 60 ரூபா 90 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 68 ரூபா 26 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரிங்க தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் மொட்டையாக உரிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 86 ரூபா 26 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. தொடர்ந்து நடந்த தேங்காய் தொட்டி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தொட்டி அதிகபட்சமாக 27 ரூபா 39 காசுக்கு ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க கொப்பரை தேங்காய்ங்க. கொப்பரை தேங்காய் மொத்தம் வரத்து பார்த்தீங்கன்னா 1362 கிலோங்க. கொப்பரை தேங்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 135 ரூபா 60 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 228 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. மொத்தம் 67 விவசாயிகள் கொண்டு வந்த விளைபொருள்கள் பார்த்தீங்கன்னா 7,63,213 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க.